நெக்ஸ்ட் வந்து நம்ம தேர்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இதில் எப்படி இருக்குது அப்படின்னா ஏங்கிற பாயிண்ட் இங்கே இருக்குது, பிங்கிற பாயிண்ட் இங்கே இருக்குது. ஓகேங்களா? இதில் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதே கொஸ்டின் தான் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா equivalent resistance between A and B தான். சார் இது எப்படிங்க சார் சால்வ் பண்ணுறது அப்படின்னா கண்டினியூஸ் ரிடக்ஷன் மெத்தடில் சால்வ் பண்ணலாம். ஜஸ்ட் நான் முதல்ல ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக இருக்குங்க இல்லையா, பேர் பேரா, அதை வந்து நான் முதல்ல சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த 6 இந்த 6ஐயும், ஓகேங்களா, இந்த 6உம் இந்த 6உம், அதே மாதிரி இங்கே ஒரு 10 இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குது. நல்லா கவனிங்க, இங்கே பாயிண்ட் பி அப்படின்னா இந்த இடமும் என்னதான் வரும், பி தான் வரும். ஏன்னா நடுவில் பொட்டன்ஷியல் இல்லை. ஆமாங்களா? அப்போ இது ரெண்டு எப்படி இருக்குன்னு அர்த்தம், பேரலல்ல இருக்கு. சேம் பொட்டன்ஷியல்னா என்ன கண்டிஷனு, பேரலல் கண்டிஷன், பக்க இணைப்பில் இருக்கிறது. பக்க இணைப்பில் நம்ம அதை சால்வ் பண்ணோம்னா என்ன வரும், 1/6 + 1/6 = 2/6ன்னு வரும். அதை ரெசிப்ரோக்கல் எடுக்கும்போது 6/2ன்னு வரும், ஈக்குவல் டு 3. அப்போ இந்த ரெண்டு ரெசிஸ்டரையும் நம்ம என்ன பண்ணியாச்சு, ஒரே ரெசிஸ்டராக சுருக்கியாச்சு. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரெசிஸ்டருக்கு பதிலாக என்ன வருது, 3. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை பாருங்க, இது ரெண்டும் பக்க இணைப்புல இருக்கு. ஆமாங்களா? இது சிம்பிளா சொல்லணும்னா இந்த பாயிண்ட் ஏ, ஓகேங்களா, இந்த பாயிண்ட்டும் ஏ, ஆமாங்க தானே, இதுவும் ஏ இதுவும் ஏ அப்படிங்கும் போது அது என்னது, பேரலல் கனெக்ஷன்ல இருக்கு, பக்க இணைப்புல இருக்கு. அப்ப அதை சால்வ் பண்ணும்போது இதே மாதிரி தானே வரும், 1/10 + 1/10, அப்ப என்ன வரும், 2/10 = 10/2 5. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்த நம்ம என்னன்னு எழுதலாம், ஒரே இதா 5ன்னு எழுதலாம். இப்போ நல்லா கவனிங்க, இது 1 2 3 4 5, 5 ரெசிஸ்டர்ஸ் தான் இருக்கு. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னாக்கியாச்சு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னாக்கியாச்சு, 5 ரெசிஸ்டர் தான் இருக்கு. நான் அதை ஷார்ட்டா வரைகிறேன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. ஜஸ்ட் இந்த இடத்துல வரைஞ்சிடலாங்களா? ஓகே, இதுங்கிறது இந்த இடம் பி, இந்த இடம் ஏ. இதோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சோம், 5ன்னு கண்டுபிடிச்சோம். ஏற்கனவே இந்த பக்கம் 3ன்னு ஒன்று இருக்கு. இதோட வேல்யூ 5, இதோட வேல்யூ 8, இதோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், 3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நல்லா கவனிங்க, இப்பயும் 5 ரெசிஸ்டர்ஸ் தான் இருக்கு. வீட் ஸ்டோனா ஃபார்ம் பண்ணுறான்னு செக் பண்ணலாம். முதல்ல பாயிண்ட்ஸ் கொடுக்கணும், நேம். இந்த இடம் பினா இந்த இடமும் பி தான், இது ஏனா இந்த இடமும் ஏ தான். ஆனால் இந்த இடம் ஏ வருங்களா, வராது, நடுவில் ஒரு ரெஸ்ட் இருக்கு. அதனால நான் வந்து சின்னு கொடுத்துக்கிறேன். இந்த இடம் சினா இந்த இடமும் சி தான், இந்த இடம் சினா இந்த இடமும் சி தான். ஏன்னா நடுவில் எந்த ஒரு ரெசிஸ்டருமே இல்லை. பட் இந்த இடம் சிங்கும் போது இந்த இடம் சி வருமானா வராது. ஆமாங்களா? அப்போ அதுக்கு பதிலாக நான் என்ன கொடுக்குறேன், டின்னு கொடுக்குறேன். சாரி, இப்படி இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம 5 பாயிண்ட்ஸுமே கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வேரி ஆகுறது எந்த பொட்டன்ஷியல் வேரி ஆகுதுன்னு செக் பண்ணலாம். ஐ மீன் எந்த ரெசிஸ்டர். 5 5 3 3, ஆமாங்களா? 5 5 3 3, 5 5 டிவைட் பண்ணா என்ன வரும், 1 தான் வரும். 3 3 டிவைட் பண்ணா 1 தான் வரும். அப்போ இது ரெண்டும் ஓகே. நடுவில் என்ன எக்ஸ்ட்ரா இருக்கு, 8. அப்போ அந்த ஒரு வீட் ஸ்டோன் இந்த ஒரு கண்டிஷன்ல இந்த சென்டர்ல வர்றது என்ன இருக்கணும், வேரி ஆகிற மாதிரி யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்கேன். அப்ப அந்த 8ங்கிறது என்னது, டிக்கும் சிக்கும் நடுவில். அப்ப நான் எங்க எழுதுறேன் அப்படின்னா டிங்கிற பாயிண்ட் இங்க, சிங்கிற பாயிண்ட் இங்க எழுதிக்கிறேன். இங்க வந்து ஏ அண்டு பிங்கிற பாயிண்ட்ஸை எழுதிக்கிறேன். ஏ அண்டு பிங்கிற பாயிண்ட்ஸை எழுதிக்கிறேன். இப்போ நம்ம வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் ஃபார்ம் ஆகுதான்னு செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? டிக்கும் சிக்கும் நடுவில் என்ன இருக்கு, ஒரு ரெசிஸ்டர் இருக்கு, 8 வோல்ட், 8 ஓம். ஓகேங்களா? 8 ஓம். ரெசிஸ்டன்ஸோட யூனிட் ஓம்பா, அதை நான் சொல்லியிருந்தா ஓகே, சொல்லணும்னா ஞாபகம் வச்சுங்க. ரெசிஸ்டன்ஸோட யூனிட் என்னது, ஓம். ஓம்ல தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஏ டு டி, ஏக்கும் டிக்கும் நடுவில் ஒன்று இருக்கு, ஏக்கும் டிக்கும் நடுவில் 1 5. ஓகேங்களா? வேல்யூஸ் வந்து அப்பப்போ நோட் பண்ணிங்க. ஒரே மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, மாறி இருந்தால் ஆன்சர் தப்பாக வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏக்கும் சிக்கும் நடுவில் ஒரு 5, ஏக்கும் சிக்கும் நடுவில் ஒரு 5. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிக்கும் பிக்கும் நடுவில் ஒரு 3, சிக்கும் பிக்கும் நடுவில் ஒரு 3. ஓகேங்களா? சிக்கும் பிக்கும் நடுவில் ஒரு 3, டிக்கும் பிக்கும் ஓகேங்களா நடுவில் ஒரு 3, இங்க ஒரு 3. இப்போ வீட் ஸ்டோன் ஃபார்ம் ஆயிருச்சுங்களா? அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், இதை நீக்கும் போது இது ரெண்டும் சேமா இருக்கும், ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணும்போது சேம் வேல்யூ வந்தா போட்டுடலாம். ஓகேங்களா? அதை தூக்கிடலாம். 5/5 1 தான் வரும், 3/3 1 தான் வரும். அப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? இதோட வேல்யூ இல்லை இந்த இடத்துல. அப்போ இது ரெண்டும் எப்படி இருக்கு சீரீஸ்ல, இது ரெண்டும் எப்படி இருக்கு சீரீஸ்ல. அவசரப்பட்டு அதை போட்டுறாதீங்க. இந்த கொஸ்டின்ல நம்ம செக் பண்ணிக்கலாம் எது எதுக்கு கேட்கறாங்கன்னு. ஏக்கும் பிக்கும் தான் கேட்கறாங்க. அப்ப பிரச்சனை இல்லை. ஏங்கிறது இங்க இருக்கு, பிங்கிறது இங்க இருக்கு. அப்ப பொட்டன்ஷியல் இங்க தான் கனெக்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். சொல்றது புரியுதுங்களா? அப்ப நம்ம இந்த 5 3 5 3, இந்த 5ம் 3யும் சீரீஸ், இந்த 5ம் 3யும் சீரீஸ். அப்ப 5 3 வந்து சீரீஸ்ல பண்ணோம்னா 5 3யும் கூட்டினா 8, இந்த 5 3யும் கூட்டினா 8. இது ரெண்டும் எப்படி இருக்கு, பேரலல்ல இருக்கு. சேம் பொட்டன்ஷியல்ங்கிறதுனால பேரலல்ல இருக்கு. அப்ப 1/8 + 1/8 எழுதுவோமா, equal to 1 by R equivalent. அப்ப 1/8 1/8னா 2/8 equal to 1 by R equivalent. அப்ப இதை ரெசிப்ரோக்கல் எடுத்தோம்னா 8/2ன்னு வரும். 8/2னா நமக்கு என்னன்னு கிடைக்கும், 4ன்னு கிடைக்கும். ஆர் ஈக்குவலண்ட் என்னன்னு கிடைக்கும், 4 ஓம் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஆப்ஷன்ஸ் இருக்கா? இருக்கு. செகண்ட் ஆப்ஷனா இருக்கு. ஓகேங்களா? 4 ஓம்னு இருக்கு. சிம்பிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் வந்து ஓரளவு சொல்லிடுறேன் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. ஜஸ்ட்டு இதை நல்லா பாருங்க. எக்ஸ்ட்ரா ரெசிஸ்டர்ஸ் இருக்கு. வீட்ஸ்டோன் பிரிட்ஜை ஃபார்ம் ஆகுது. இதுவும் வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் மெத்தடே தான். ஓகேங்களா? ஜஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெசிஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் முதல்ல வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியறதை சால்வ் பண்ணிடுறேன். இது ரெண்டும் தனியாக இருக்குது, இது ரெண்டும் தனியாக தெரியுது. ஓகேங்களா? அது ரெண்டுத்தையும் நான் பேரலில் சால்வ் பண்ணிட்டேன், இது ரெண்டுத்தையும் பேரலில் சால்வ் பண்ணிட்டேன். பக்கா இணைப்பில், இதையும் பக்க இணைப்பில், இதையும் பக்க இணைப்பில். எதனால இங்கே ரெண்டுமே சேம் பொட்டன்ஷியல், இங்கேயும் ரெண்டுமே சேம் பொட்டன்ஷியல், சம மின்னழுத்த வேறுபாடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 5 ரெசிஸ்டர்ஸ் தான் வந்துச்சு. அதை சால்வ் பண்ண வாட்டி எனக்கு இந்த மாதிரி சர்க்கியூட் கிடைச்சிது. 5 ரெசிஸ்டர்ஸ் தான் இருக்கு. நான் பொட்டன்ஷியல்ஸ் கொடுக்குறேன், 4 பொட்டன்ஷியல் பாயிண்ட் தான் இருக்கு. ஓகேங்களா? 5 ரெசிஸ்டர் இருக்கு. ஏங்கிற ஒரு பாயிண்ட், பிங்கிற ஒரு பாயிண்ட், சிங்கிற ஒரு பாயிண்ட், டிங்கிற ஒரு பாயிண்ட், 4 பாயிண்ட் தான் இருக்கு. அப்ப 4 பாயிண்ட் தான் இருக்கு அப்படிங்கும்போது நீங்க வீட் ஸ்டோனா ஃபார்ம் பண்ணதான் செக் பண்ணீங்க. வீட் ஸ்டோன் பிரிட்ஜ், அதாவது வீட் ஸ்டோன் சமண சுற்றுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அதை ஃபார்ம் பண்ணுதான்னு பாத்துங்க. ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இதை டிவைட் பண்ணி பார்க்கணும். 5/5 3/3 டிவைட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே இங்கே 5/2 இருக்கலாம், இங்கே 5 by something 3 இருந்துச்சு அப்படின்னா மீனிங் என்னது, இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணும்போது சேம் வேல்யூ வராது. அப்போ நம்ம அதை எடுக்கக்கூடாது. ஆனால் மோஸ்ட்லி அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. டிவைட் பண்ணி பார்க்கும்போது சேம் வேல்யூ வர மாதிரி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தான் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? அதை டிவைட் பண்ணி பார்த்துட்டு ஈக்குவலாக வருது அப்படின்னா நடுவில் இருக்கிற ரெசிஸ்டரை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இது ரெண்டும் சீரிஸு, இது ரெண்டும் சீரிஸு, மொத்தமாக அது பேரலல். ஓகேங்களா? இது ரெண்டும் தொடர் இணைப்பு, இது ரெண்டும் தொடர் இணைப்பு, ரெண்டும் சேர்த்து பக்க இணைப்பில் கடைசியாக சால்வ் பண்ணி அதை ரெசிப்ரோக்கல் எடுப்போம். ஆமாங்களா? பக்க இணைப்பில் சால்வ் பண்ணிட்டு ரெசிப்ரோக்கல் எடுப்போம். ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த ஒரு சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான கொஸ்டின்ப்பா. என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சர்க்யூட் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நான் முதல்ல நல்லா பாருங்க, இங்கிருந்து ஒரு பொட்டன்ஷியல் வருது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும், இந்த இடத்துல ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும். இங்கே ஏன்னு நான் வச்சுக்கிறேன், இங்கே பின்னு வச்சுக்கிறேன். இந்த இடம் ஏவா இருக்குமா? இருக்காது. நான் அதனால ஒரு சின்னு வச்சுக்கிறேன். இந்த ஒரு பாயிண்ட் என்னது, சிங்கிற பாயிண்ட். இங்கேயும் சி தான் போகும், இங்கேயும் சி தான் போகும். ஆமாங்களா? இந்த பாயிண்ட்ல வந்து சேமா இருக்குமானா இருக்காது. ஓகேங்களா? நான் அப்போ அதை டின்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இங்கேயும் ஒரு டி, இங்கேயும் ஒரு டி. ஆமாங்களா? அப்ப சிக்கும் டிக்கும் நடுவில் என்ன இருக்கு, ரெண்டு பேரலல் இருக்கு. இதுவும் சி பொட்டன்ஷியல் தான், இதுவும் சி பொட்டன்ஷியல் தான். இப்படியே தான் அவங்க பார்க்கறதுக்குமே இருக்கு. ஜஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்ப அது ரெண்டுமே எப்படி இருக்கு, பேரலல்ல இருக்கு. ஓகேங்களா? அப்ப பேரலல்னா பக்க இணைப்புல இருக்கு. பக்க இணைப்புல சால்வ் பண்ணோம்னா 1/2ன்னு போடணுமா? 1/2 + 1/2 equal to 1/R equivalent. ஓகேங்களா? அப்போ 1/2 1/2 2/2 equal to R ஈக்குவலன்ட்னு வரும். அப்போ 2/2 1 equal to 1/R equivalent. இதை ரெசிப்ரோக்கல் எடுத்தாலும் என்ன தான் வரும், 1/1 தான் வரும். அப்போ அதுக்கும் ஆன்சர் என்னது, 1 தான். அப்போ ஆர் ஈக்குவலன்ட் இந்த இடத்துல என்னது, 1ன்னு வரும். எதுக்கு, இந்த ஒரு இடத்துக்கு மட்டும். அப்போ சர்க்யூட் மறுபடியும் எப்படி மாறும், இது ஏங்கிற பாயிண்ட், இது பிங்கிற பாயிண்ட். இங்க ரெண்டு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு. இங்க என்னவா கண்டுபிடிச்சோம், 1ஆ கண்டுபிடிச்சிட்டோம். நல்லா கவனிங்க. இப்ப ஏங்கிற பாயிண்ட் நடுவுல வேற எந்த இடத்துலயுமே பொட்டன்ஷியல் இல்லை, இந்த இடத்துல தான் பொட்டன்ஷியல் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாங்களா? அப்ப இது எல்லாமே எப்படி இருக்கு, மூணுமே சீரீஸ்ல இருக்கு. அப்ப சீரீஸ்ல இருக்கும்போது தொடர்நிலைப்புல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே கூட்டிக்குவோம். 2 + 1 3, 3 + 2 5. அப்ப 5ங்கிறது தான் இதோட ஆன்சர். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான், அந்த அளவுக்கு வந்து டிஃபிகல்ட்டா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஜஸ்ட் கவனிங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட் ஸ்டோன் பிரிட்ஜ் மாதிரியே இருக்கா இந்த இடம். இந்த இடம் மட்டும் வீட் ஸ்டோன் பிரிட்ஜ் மாதிரி இருக்கு. பட் சேம் பொட்டன்ஷியலா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கவே தேவையில்லை. ஏன்னா அவங்க நடுவில் எதுவுமே கொடுக்கவே இல்லை. அதை எடுக்கணுமா வேணாமான்னு நம்ம யோசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நடுவில் எதுவுமே கொடுக்கல. அப்போ நம்ம இதை சால்வ் பண்ணிட்டா போதும், சிம்பிளாக சால்வ் பண்ணிட்டா போதும். ஏபிங்கிற பாயிண்ட் இங்கே இருக்கு. ஓகேங்களா? எந்த அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம், ரெடியூஸ் பண்ணிட்டு வரணும். அப்போ இங்கே என்ன இருக்கு மீனிங், இங்கே ஒரு பேட்டரி இப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு மீனிங். ஓகேங்களா? ஏபிங்கிறது அந்த ஒரு பொட்டன்ஷியல். ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் நான் இதை சால்வ் பண்ணிடுறேன். இந்த ஒரு இடத்த வந்து சால்வ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதை சால்வ் பண்ணுறேன் அப்படின்னா 3 3 எப்படி இருக்கு? இந்த பாயிண்ட்டுங்கும் போது இது வேற ரெண்டுமே வெவ்வேறு ஒயர் மாதிரி தெரியுதுங்களா? அதனால சிம்பிளாக என்ன அப்படின்னா வெவ்வேறு ஒயர்னா பேரலல், சேம் ஒயர்னா சீரிஸ், அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் சிம்பிளா. ஓகேங்களா? அப்போ இது சேம் பொட்டன்ஷியல், ரெண்டுமே சேம் பொட்டன்ஷியலுங்கும் போது இது ரெண்டும் பேரலல், அதாவது இந்த இடமும் இந்த இடமும் பேரலல் இருக்கு. பட் இது ரெண்டுமே எப்படி இருக்கு? ஒன்றுக்கு ஒன்று சீரிஸாக இருக்கு. நம்ம எப்பயும் போல சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது ரெண்டும் சீரிஸ். 3 + 3 6, இந்த 3 + 3 இங்கே ஒரு 6 இருக்கும். இது ரெண்டும் எப்படி இருக்கு? பேரலல்ல இருக்கு. பேரலல்ல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? 1/6 + 1/6 equal to 2/6. Reciprocal எடுத்தோம்னா 6/2 equal to 3ன்னு கிடைக்கும். ஆமாங்களா? 3ன்னு கிடைக்கும். அப்போ நான் இந்த சர்க்கியூட் எப்படி மாற்றலாம்? ஜஸ்ட் கீழே ரெண்டு ரெசிஸ்டர்ஸ் இருக்கு, சைடில் ஒரு ரெசிஸ்டர் இருக்கு, இந்த பக்கமும் ஒரு ரெசிஸ்டர் இருக்கு. இதை மொத்தமாக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரே ரெசிஸ்டராக மாற்றிட்டேன். அதோட வேல்யூ என்ன? நம்ம மாற்றினதோட வேல்யூ 3. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன இருக்கு? இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3. பொட்டன்ஷியல் இங்கே தான் இருக்கு. நல்லா கவனிங்க, பொட்டன்ஷியல் பாயிண்ட் இப்போ இங்கே இருக்கு, ஏ பி. இப்போ நல்லா கவனிங்க, இந்த இடத்துக்கும் இந்த இடமும் சேம் பொட்டன்ஷியலுங்களா? அப்போ இந்த லைனும் இந்த லைனும் பேரலாக இருக்கு, அதாவது பக்க இணைப்புல இருக்கு. அப்போ இது மூணும் தொடர் இணைப்புல இருக்கு. ஏன்னா வேற இந்த இடத்துல எங்கேயுமே பொட்டன்ஷியல் கனெக்ட் பண்ணல அவங்க. அப்போ இது மூணும் தொடர் இணைப்புல இருக்கு. நான் தொடர் இணைப்புல இது மூணுத்தையும் சால்வ் பண்றேன். 3 6 9 தொடர் இணைப்புல அப்படியே தான் கூட்டிக்குவோம். ஆமாங்களா? 3 + 3 6 + 3 9 ஒரு வேல்யூ வந்திருக்கு இந்த லைனுக்கு. இந்த லைனு இதுலயும் நடுவில் எந்த ஒரு ரெசிஸ்டருமே இல்லை. அப்போ இது ரெண்டுமே தொடர் இணைப்பு. அப்போ 3 + 3 இதோட வேல்யூ நம்ம என்ன எழுதலாம்? 6ன்னு எழுதலாம். அப்போ இந்த சர்க்கியூட் நான் இன்னும் சின்னதாக எழுதலாம் அப்படின்னா ஏ பி இப்படி இருக்கு அப்படின்னா இப்படி மாத்திரலாங்களா அதை? அதாவது இந்த இடம் 9, இந்த இடம் 6. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் பக்க இணைப்புல இருக்கு. பக்க இணைப்புல நம்ம என்ன பண்ணுவோம்? 1 பைல போட்டு பண்ணுவோம். 1/9 + 1/6. இப்போ இந்த மாதிரி வேல்யூஸ் மாறி இருந்துச்சுன்னா ஒரே மாதிரி வர மாதிரி மாற்றிக்குங்க. ஓகேங்களா? இந்த ஒரு இதை நான் 2ஆல மேலே இங்கேயும் மல்டிபிள் பண்ணா 8 வருங்களா? அதாவது 2ஆல நான் இதை மல்டிபிள் பண்ணுறேன் இந்த ஒரு டேர்ம். ஓகேங்களா? அப்படி மல்டிபிள் பண்ணால் 2/18 வருங்களா? மேலேயும் 2ஆல மல்டிபிள் பண்ணிட்டு கீழேயும் 2ஆல மல்டிபிள் பண்ணுறேன். ப்ளஸ் இந்த ஒரு இதை மேலேயும் 3ஆல கீழேயும் 3ஆல மல்டிபிள் பண்ணோம்னா 3ஆல மல்டிபிள் பண்ணும்போது மேலே 3 வந்துடும், டிவைட் பை இங்கே 18 வந்துடும். டினாமினேட்டர் சேமாக கொண்டு வரும். ஓகேங்களா? நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ணியும் போடலாம். ஓகேங்களா? அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு வந்து இது ஒரு கன்வீனியன்ட் மெத்தட். ஜஸ்ட் டினாமினேட்டர் சேமாக இருக்கிற மாதிரி நான் மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? அப்படி மாற்றிட்டேன் அப்படின்னா இப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம மேலே இருக்கிறத அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது தான். ஓகேங்களா? அப்போ 2 + 3 5/18 வரும். ஓகேங்களா? 5/18. இது என்னது? 1/R equivalent, மறந்துடக்கூடாது. 1/R equivalent. அப்போ நம்ம ஆர் ஈக்குவலன்ட் எடுக்கணும் அப்படின்னா ரெசிப்ரோக்கல் எடுக்கணும். 18/5 ஓம். இது ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 8 18 6 3.6. ஓகே, 5 18/5. ஓகேங்களா? 18/5 ஆப்ஷன் இல்லை. ஜஸ்ட் இதை நீங்கள் டிவைட் பண்ணி பாருங்க. 18 5. 3 5 are 15 வருங்களா? 3 வந்து எவ்வளோ வரும்? 15 வரும். இங்கே 3 பாயிண்ட்ல ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க, இருக்கு. ஓகேங்களா? 3 பாயிண்ட்ல 6 நீங்கள் டிவைட் பண்ணி பாருங்க, 3.6 தான் உங்களுக்கு கிடைக்கும். மீதி என்ன இருக்கும்? 3 இருக்கும். பாயிண்ட் வச்சுட்டு 0 பண்ணோம்னா 5 6 வந்துடும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு அந்த ஒரு மெத்தட் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி அதாவது பின்னத்தில் கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒருவேளை அதை சால்வ் பண்ணி போடணும்னாலும் நம்ம ஜஸ்ட் டிவைட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுவும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் மூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சரி ஓகேங்க, இந்த ஒரு கொஸ்டின் இதை வந்து லேடர் மெத்தட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி மாடல் இருக்குன்னா லேடர் மெத்தட். ஜஸ்ட் பார்க்கறதுக்கு படிக்கட்டு மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணணும், இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணுவோம், இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணுவோம், கடைசியாக இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? இந்த மாதிரி மெத்தட் என்னன்னு சொல்லுவாங்க, நேமு லேடர் மெத்தட். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பின்னாடி இருந்தால் அதை சால்வ் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. இங்கே தான் பொட்டன்ஷியல் பாயிண்ட்ஸ் இருக்கு. அப்ப இந்த இடம் பினா இங்கேயும் பி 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 பி. ஓகேங்களா? இங்க எங்கேயுமே ரெசிஸ்டர் இல்லை. ஓகேங்களா? அப்ப பி இங்க வேற ஒரு பாயிண்ட். ஆமாங்களா? அப்ப இது ரெண்டும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் பொட்டன்ஷியல் இல்லை. சேம் பொட்டன்ஷியல்னா மீனிங் என்னது? பேரலல் கனெக்ஷன் சொல்லியிருப்போம். ஆனா இது எப்படி இருக்கு? சேம் பொட்டன்ஷியல் இல்லை. அப்ப அது என்னது? சீரிஸ் கனெக்ஷன்ல இருக்கு. அப்ப இது ரெண்டும் சீரீஸ்ல சால்வ் பண்ணணும் நம்ம. ஓகேங்களா? தொடர் இணைப்புல சால்வ் பண்ணோம்னா 1 + 1 2 ஆயிடும். ஆமாங்களா? இந்த இடம் என்னவாயிடும்? 2 ஆயிடும். நம்ம அப்ப இந்த இடம் 2 ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணுவோம்? இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணணும் இப்ப. ஓகேங்களா? இப்ப நல்லா கவனிங்க. இதை மொத்தம் நான் எப்படி மாத்தி எழுதுறேன் அப்படின்னா, நான் இந்த ஒரு பார்ட்டை மட்டும், ஓகேங்களா, இந்த ஒரு பார்ட்டை மட்டும் சைடில் இப்படி வரையறேன். எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க ஒரு 2 இருக்கு, இங்க என்னவாயிருச்சு? நம்ம 2வா கொண்டு வந்துட்டோம். இந்த இடம் என்ன ஆயிடுச்சு? பி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த இடமும் பியாவே தான் இருக்கு. இந்த ரெசிஸ்டர் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே ரெசிஸ்டரா மாத்திட்டேன். ஓகேங்களா? அதோட வேல்யூ என்னது? 1 + 1 2 ஆயிடுச்சு. நல்லா இப்ப கவனிங்க, இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு, பிங்கிற பாயிண்ட், இங்க ஒரு பொட்டன்ஷியல், பிங்கிற பாயிண்ட் இங்க. ஓகேங்களா? அதாவது இதுவும் பி, இதுவும் பி ஆயிடும். இப்ப இங்க ஒரு சி. அப்ப நல்லா கவனிங்க, இது எப்படி இருக்கு? இப்ப பேரலல்ல இருக்கு. இங்கேயும் B to C தான், இங்கேயும் B to C தான். இந்த ரெசிஸ்டரும் B to C, B to C. ஓகேங்களா? ஜஸ்ட் சிம்பிளா சொல்றதுக்காக சொல்றேன். ஓகேங்களா? அப்ப இது ரெண்டும் இப்ப எப்படி இருக்குன்னா பேரலல் கனெக்ஷன்ல இருக்கு. அப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி சால்வ் பண்ணணும்? இப்ப பேரலல்ல சால்வ் பண்ணணும். அப்ப 1/2 + 1/2 2/2 = 1. ரெசிப்ரோக்கல் எடுத்தாலும் 1/1 தான் நமக்கு கிடைக்கும். வேல்யூ 1ன்னு வரும். ஓகேங்களா? பேரலல்ல வந்து வேல்யூ 1ன்னு வரும். அப்ப மறுபடியும் என்னமா மாறும் இந்த ஒரு டயக்ராம் அப்படின்னா, இந்த இடம் முதல்ல 2 ஆச்சு. இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ண வாட்டி இதோட வேல்யூ என்னவாயிருச்சு? 1 ஆயிருச்சு. ஆமாங்களா? இதோட வேல்யூ என்னவாயிருச்சு? 1 ஆயிருச்சு. அப்ப இப்போ மொத்தமா இதோட வேல்யூ என்னது? 1.
அப்போ மறுபடியும் இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு ரெசிஸ்டரையும் சால்வ் பண்ணும்போது 1 + 1 மறுபடியும் இந்த இடம் 2 ஆகும். என்ன சொல்றதுன்னு புரியுதுங்களா? மறுபடியும் இந்த இடம் 2 ஆகும். அப்போ 2வையும் இந்த 2வையும் மறுபடியும் பேரலில் சால்வ் பண்ணும்போது மறுபடியும் இந்த இடம் என்ன ஆகிடும்? 1 ஆகிடும். ஓகேங்களா? அப்போ மறுபடியும் இந்த 1ஐயும் 1ஐயும் சால்வ் பண்ணும்போது இந்த இடம் 2 ஆகிடும். இந்த 2வையும் இந்த 2வையும் சால்வ் பண்ணும்போது மறுபடியும் 1 ஆகிடும். மறுபடி இது ரெண்டும் எப்படி இருக்குது? சீரீஸில் இருக்குது. இது ரெண்டுத்தையும் மறுபடியும் சால்வ் பண்ணும்போது 1 + 1 2 ஆகிடும். அப்போ 2 தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இது ரெண்டு எப்படி இருக்குது? சீரீஸில் இருக்குது. சீரீஸில் 1 + 1 2. இப்போ இந்த 2வும் இந்த 2வும் பேரலில் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணும்போது 2 1/2 1/2 நம்ம ஆட் பண்ணுவோம். ஆமாங்களா? 1/2 1/2. அப்போ வந்து என்னது 2/2 1 ஆகிடும். ஆமாங்களா? ரெசிப்ரோக்கல் எடுத்தாலும் 1. அப்போ இந்த இடம் என்னவாயிடும்? மறுபடியும் 1 ஆயிடுது. இந்த 1 1 மறுபடியும் எப்படி இருக்கு? சீரீஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அந்த சீரீஸ்ல இருக்கிறத மறுபடியும் என்ன பண்ண போறோம்? ஆட் பண்ணோம்னா 2 ஆயிடும். அந்த 2 இந்த 2 சேர்ந்து மறுபடியும் 1 ஆயிடும். இந்த 1 இந்த 1 சேர்ந்து 2 ஆகும். இந்த 2வும் இந்த 2வும் சேர்ந்து மறுபடியும் 1 ஆகும். இந்த 1 இந்த 1 சேர்ந்து மறுபடியும் 1 ஆகிடும். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அடுத்த கொஸ்டின் மூவ் பண்ணலாம். இதுக்கான ஆன்சர் வந்து 2. ஓகேங்களா?
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.